நாட்கள் முடிந்து போகும். துக்க நாட்கள் முடிஞ்சு போய் வெளிச்சத்தின் காலத்துக்குள் பிரவேசிக்க போறோம். இது கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டாக்டர் டேனியல் சொல்லி ஒருத்தர் தூத்துக்குடியை சார்ந்தவர். இயேசுடைய ஊழியத்துல ரொம்ப முன்னிலையிலிருந்து செய்வார். நான் சொல்றது 40 வருஷத்துக்கு முன்னால. எல்லா கேம்பெயின்லையும் கூட நிற்பார். வெரி நைஸ் மேன், நல்ல மனுஷன். அவருடைய மனைவி நல்ல ஏற்ற துணை. உண்மையிலேயே அது ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். ஏற்ற துணையை கர்த்தர் கொடுத்துருக்காரு. எனக்கு அப்படிதான் ஒரு ஏற்ற துணை உண்மையிலேயே. இதெல்லாம் கிடைக்கிறது பெரிய ஒரு கிரேஸ், கிருபை தான். ஊழியம் செய்யறதுக்கு தடை கிடையாது, எதை யோசித்தாலும் தடை கிடையாது, எதை செய்தாலும் கர்த்தருக்குன்னு செய்யுங்கன்னு ஸ்தோத்திரம் பண்ணி நமக்காக ஜெபிக்கிற ஒரு குடும்பம் கர்த்தர் கொடுக்கிறார் என்றால் பெரிய கிருபை.
ஆமென்.
அதுதான் ஒரு மனசு ஒற்றுமை. அப்பதான் ஊழியம் செய்ய முடியும், இல்லைன்னா ஊழியம் செய்ய முடியாது. நல்ல ஒரு குடும்பம். அவருடைய 2 பிள்ளைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தன்னுடைய பட்டத்தை எல்லாம் மறந்து எல்லா வேலையும் விட்டுட்டு குஜராத்ல போய் ஊழியத்தை ஆரம்பித்தார். அவருடைய பிள்ளை கிட்டத்தட்ட 17 வயசு இருக்கும், 16 அல்லது 17 வயசு. 30 ஆண்டுகள் முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம். திடீரென்று அந்த பிள்ளை கைகள் கால்கள் விளங்காதவளாய் படுத்து விட்டார். அழுதார், அழுதார். அப்போ லெட்டர் எழுதுவார் எல்லாருக்கும், இன்லேண்ட் லெட்டர் போட்டு எல்லாருக்கும், பிரதர் ஜெபிங்க, கர்த்தர் தான் எனக்கு இறங்கணும், என் குடும்பத்துக்கு அற்புதம் நடக்கணும், என் பிள்ளை நடக்கணும், கர்த்தர் தான் செய்யணும்.
ஆமென்.
எல்லாருக்கும் எழுதினார், எல்லாரும் ஜெபித்தாங்க, ஒண்ணும் நடக்கல. ஆண்டவருடைய டைம் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, காட்ஸ் டைம், அதாங்க முக்கியம்.
ஆமென்.
இப்போ 2 வாட்ச் டைம் கேட்டா வித்தியாசமா இருக்கும். பிரதர் உங்க டைம் என்ன? ஓ பிரதர் அஷர் அசரியா உங்க டைம் என்ன சொல்லுங்க? 12:45. ஆனா உங்க டைம் என்ன? யோசிங்க என்ன? 44 46
45.
45. பிரதர் உங்க டைம்
5.
45? வேற 46 இருக்கா ஏதாவது?
45.
44? பாருங்க, அங்க பாருங்க, 44, 45, வேற 12:50? ஓ ரொம்ப ஃபாஸ்ட், நல்லதுதான், ரொம்ப நல்லது. நான் கொஞ்சம் கூட்டி வச்சிருக்கேன் அப்பதான்.
ஆமென்.
கொஞ்சம் கூட்டி வச்சாதான் கொஞ்சம் நம்ம எப்பவுமே ஸ்லோவா போவோம், அதனால கொஞ்சம் டைம் கூட்டி வச்சுக்கிறது ரைட், நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 வாட்ச் ஒரே மாதிரி காமிக்காது பொதுவாக.
இல்ல.
ஆனா ஆண்டவருடைய கடிகாரம் கரெக்டா இருக்கும்.
ஆமென்.
அழகா சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, God's watch never runs fast or never runs slow. அது வேகமா ஓடாது, குறைய ஓடாது, கரெக்டா ஓடும்.
ஆமென்.
So we have to wait for the God's time. தேவனுடைய சித்தத்துக்கும் வேளைக்கும் காத்திருக்கணும்.
ஆமென்.
எங்கெல்லாமோ ஜெபிக்க சொன்னார், எல்லாரும் ஜெபிக்க தான் சொன்னார். அவரே ஒரு டாக்டர், என்னெல்லாம் பண்ணி பார்த்தார், ஒண்ணும் முடியல. எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க, ஊழியத்தை விட்டுட்டார். ஊழியத்தை விட்டுட்டு ஆண்டவர் எனக்கு ஒண்ணும் செய்யல, ஆண்டவர் கைவிட்டார். எல்லாரும் சொல்றாங்க, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவனை மாறி போன, ரெண்டாவது, ஊழியத்துக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போன, உன்ட கையில பணமும் இல்ல, எல்லாம் போச்சு, உன் பிள்ளையும் படுத்த படுக்க, இந்த பிள்ளைக்கு எதிர்காலம் என்ன, இந்த பிள்ளையினுடைய காலம் முடிஞ்சு போச்சு, இன்னும் என்ன செய்ய போற, உன்னை யாருடைய ஊழியத்துக்கு போக சொன்னான்னு கேட்கிறாங்க. ஊழியத்தை விட்டு வீட்டுல உட்கார்ந்தார். ஆவியானவர் பேசினாராம், இதே வார்த்தை கொண்டு பேசினாராம். சொன்னார், இதே வார்த்தை சொன்னார், பலத்தினாலும் அல்லப்பா, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும், நான் செய்ய போறேன். நீ எனக்கு காத்திருக்கியா இல்லையா? உனக்கு கொடுத்த வேலை என்னுடைய ஊழியம், நீ என்னுடைய வேலைக்காரன், உன் ஊழியத்தை போ செய், போ நிறைவேற்று, உன் பிள்ளைய நான் பார்த்துக்கிடுவேன். 3 மாசத்துக்கு மேல வீட்டுல உட்காந்துட்டேன், நான் ஊழியம் செய்ய முடியாது, எனக்கு அற்புதம் நடக்கல, நான் எப்படி ஊழியம் செய்ய முடியும், எப்படி இயேசு ஜீவிக்கிறார் பிரசங்கம் பண்ண முடியும்? ஆவியானவர் சொன்னார், நான் செய்ய போறேன், போ, என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்று. எழுப்பி போனார், ஊழியத்தை நிறைவேற்ற போனார். தொடர்ந்து ஊழியத்துக்கு போனார். ஒரு 10 நாள் போயிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. அவருடைய மகள் எழுப்பி வந்து கதவை திறந்தாள். எப்படிமா இருந்து எழுப்பி வந்த? இயேசு சுவாமி வந்தாங்க, தூக்கி விட்டாங்க, நடமான்னு சொன்னாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் நடக்க போகுது. இதான் உங்க வீட்டுல நடக்க போகுது, உங்க குடும்பங்கள நடக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய பலவீனத்துல ஆவியானவர் உதவி செய்ய போறார். ரோமர் எழுதின நிருபத்துல நீங்க வாசித்தீங்கன்னா 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ,
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். 26ஆம் வசனம் வாசிங்க.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று
நாம் ஏற்றபடி வேண்டிய கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே
அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு
வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை என்னதென்று அறிவார்.
அல்லேலூயா. நம்முடைய சிந்தை என்ன, நம்முடைய யோசனை என்ன, நம்முடைய திட்டம் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன என்பதை ஆவியானவர் அறிந்திருக்கிறார். ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று நாம் அறியாதிருக்கிறபடியால் அவர் நமக்காக என்ன பண்றாரா, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார். இன்னைக்கு ஆவியானவருடைய ஜெபம் நமக்கு உண்டுங்க. எனக்கு யாரும் ஜெபிக்கலன்னு சொல்லாதீங்க. ஆவியானவர் உங்களுக்காக ஜெபிக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்கிற போதகர் இல்லாம இருக்கலாம், தீர்க்கதரிசி இல்லாம இருக்கலாம், அப்போஸ்தலர் இல்லாம இருக்கலாம், சுவிசேஷம் இல்லாம இருக்கலாம், மறந்து போகலாம். ஆனால் ஆவியானவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார், தினமும் ஜெபிக்கிறார், உங்களுக்காக அவர் முறையிடுகிறார், உங்களுடைய பலவீனத்தில் உங்களுக்கு உதவியாய் நிற்கிறார், உதவி செய்வார். ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்கிற ஒரு பெரிய ஊழியர் வியாதி படுக்கையில படுத்தார். அவருக்கு அப்பெண்டிசைட்டிஸ் உண்டு, கிட்னி ஸ்டோன் உண்டு. கத்தி என் மேல படக்கூடாதுன்ட்டார். அது அவருடைய தீர்மானம். கத்தியே படக்கூடாது. பிரசங்கிப்பார், பிரசங்க மேடையிலே கிட்னி ஸ்டோன் பெயின் வரும், உருளுவார், அப்படியே ஸ்டேஜிலே உருளுவார். எல்லாரும் அப்படி பார்த்துட்டே இருப்பாங்க, என்னடா பிரசங்கம் பண்ணவர் இயேசு இயேசு என்றார், கீழே உருள்றார், வேதனை தாங்க முடியாம உருளுவார். திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எழுப்பி உட்கார்ந்து இயேசு ஜீவிக்கிறார். மக்கள் அப்படியே பார்ப்பாங்க. அவரே சொல்லுவார், ஆபரேட் பண்ணா சோமாயிரும், நான் என்னுடைய வைராக்கியம் கத்தி படக்கூடாது, கர்த்தருடைய கரம் தான் என் மேல படணும், இது என்னுடைய வைராக்கியம், அதை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பிரசங்கிப்பார். எப்படி இந்த அப்பண்டிசைட்டிஸ் ரொம்ப ஹெவியான வீட்டுல படுத்துட்டாரு, நடக்கவே முடியல, வீங்கி போச்சு, வெடிச்சிருமோங்கிற கவலை. ஆனாலும் வெடிக்காதபடி கர்த்தர் காத்துக் கொள்ளட்டும் வந்து ஸ்தோத்திரம் பண்ணிட்டே படுத்திருக்காரு. ஒரு சின்ன பையன் ஊழியத்துக்கு வந்தான்.